நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்த வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், பாவி கூட வருந்தும் போது மன்னித்தருள்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனே. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனே.
ஆண்டவரே ஆட்சி செய்கிறார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். விண்ணகம் மகிழ்வதாக, மண்ணகம் களிகூர்வதாக, கடலும் அதில் நிறைந்துள்ள அனவும் முழங்கட்டும், வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Alleluia, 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 Alleluia.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றையும் கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
First, cleanse the inside. முதலில் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நெஞ்சகமோ நிரந்தர வஞ்சகமாயிருந்தால் அடுத்தவன்மீது அவதூறு நினைவும் களவும் பொய்யும் காமமும் கர்வமும் பொறாமையும் கண்ணியம் இன்மையும் கொலையும் ஏமாற்றமும் பேராசையும் நிரம்பியிருக்கும். இயேசுமா காவியம் எவ்வளவு காரியங்களை பட்டியலிட்டு கூறுகிறது பாருங்கள். வாயோ உதடோ சிவசிவா என்று முணுமுணுக்குமாம், உள்ளமோ கள்ளை நினைத்திருக்குமாம் என்பது ஒரு தமிழ் பாடல். உதட்டளவிலே இறைவனை புகழ்வதோ செபிப்பதோ, ஆனால் உள்ளம் வெகு தூரத்தில் இருப்பது, இறைவனை விட்டு அகன்று இருப்பது நிறைய பேருக்கு பொருந்தும். Better do a good deed near at home than go far away to burn incense. வெகு தூரம் சென்று பலி செலுத்துவதை விட நீ இருக்கும் இடத்தில் ஒரு நற்செயல் புரிவதே சிறந்தது.
நான் நிறையா சொல்லுவேன், இன்னும் சொல்லுவேன், நல்லா சொல்லுவேன். இது ஆரோக்கியமாதா கோவில். அதே அன்னை Vailankanni தான் இங்கேயும் இருக்கிறாங்க. இங்கேருந்து திருப்பலி ஒப்பு கொடுத்து, இங்கிருந்து நல்ல செயல்களை செய்து பிறருக்கு உதவி செய்தால் நடந்து போக வேண்டிய தேவையே கிடையாது. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆரோக்கியமாக தான் Vailankanni யில் இருக்கிறாங்க. உண்மைதான். Vailankanni பிரசித்தி பெற்ற இடம், தேவத்தாய் காட்சி கொடுத்த இடம். அதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், அது லூர்து நகரமாக இருக்கட்டும், அல்லது போர்ச்சுகல் நாட்டில் இருக்கக்கூடிய ஃபாத்திமாவாகட்டும், அல்லது முதல் முதல் தோன்றிய மெக்சிகோ நாட்டில் தோன்றிய அன்னையாகட்டும், இவர்களெல்லாம் காட்சி கொடுத்தார்கள் அந்தந்த இடத்தில். எனவே அந்த இடம் அந்த காட்சியை பெற்று சலேத் மாதா சலேத் இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிற Vailankanni க்கு வந்தவங்க சார் தான் போயா அப்படின்னு போயிட்டே இருக்கிறாங்க. மிக மிக கடினம். ஆகவே நம்முடைய எண்ணங்கள் திருத்தப்பட வேண்டும். எண்ணங்கள் இன்னும் விசாலமாக்கப்பட வேண்டும், தூய்மையாக்கப்பட வேண்டும். வெகு தூரம் சென்று பலி செலுத்துவதை விட நீ இருக்கும் இடத்தில் ஒரு நற்செயல் புரிவதே சிறந்தது. Life is short, make haste to be kind. Henri Amiel. வாழ்க்கை குறுகியது, அன்பாய் வாழ விரைந்து முயற்சி செய். முயற்சி செய். பல காரியங்களில் வெள்ளிக்கிழமை ஒருத்தர் வந்தார். ஃபாதர், எனக்கு தெரிஞ்ச பிள்ளை ஒன்று ஆக்சிடெண்ட்டில் மாட்டி ஜிஹெச்சில் இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னார். போனேன், கூட்டிகிட்டு போனார். ஒரு வாலிப பெண், நான் ஒரு 17-18 வயசு இருக்கும், காலேஜில் ஃபஸ்ட் இயர் கேட்டரிங் படிக்குது. ஆக்சிடென்ட் பாருங்கள் எப்படியெல்லாம் வருது. நம்ம எச்சரிக்கையாக இருந்தாலும் காலேஜில் அவங்க அப்பாவோட ஃபீஸ் கட்டிட்டு வெளியில் வருது. வெளியில் வந்து போகும்போது முன்னாடி போகிற வண்டி திடீர்னு பிரேக் போட்டான். அதில் மோதி விழுந்த பிள்ளை தான். மண்டையில் லேசாடி முதுகில் ஸ்பைனல் கார்டு ஆடி படுத்துருக்குது. நான் போய் நிற்கிறேன், இன்னும் கண்டு கொண்டது போல தெரியவில்லை. கத்தோலிக்க பிள்ளை, என்னை பார்க்கல. சரி நான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு பெட்டுக்கு அந்த பக்கம் போய் அந்த பிள்ளையை பார்க்குறேன். இன்னும் அது புரிந்து கொள்ளவில்லை. சரி நெத்தியில் கை வச்சு ஜெபிக்கிறேம்மா, தைரியமாயிரு, ஃபாதர் உனக்கு ஜெபிச்சு தீர்த்தம் தெளித்து நன்மை கூட கொண்டாந்துருக்கிறேன், கொடுப்பேன். அதால் பேச முடியல. ஜெபிச்சுட்டு நான் முழு நன்மை உன்னால் வாங்க முடியல, வாங்க முடியாது, வாயை கொஞ்சம் அழுத்தி திறங்க, ஒரு சின்ன துணுக்கு வைக்கிறேன், அதனுடைய உதட்டு கீழே தான் வச்சேன். அந்த நன்மையை வாங்கின உடனே அந்த புள்ளையுடைய கண்லேருந்து ரெண்டு கண்ணீர் சொட்டு உணர்ந்து கொண்டாள். அவளால் பேச முடியவில்லை, கண்களால் பார்த்து கிரகிக்க முடியவில்லை. ஜெபம், தீர்த்தம், நன்மை, கண்களிலிருந்து கண்ணீர். அதை தான் இயேசு சொல்வார், மருத்துவமனையில் இருக்கிறார்களா, போய் பாருங்கள், சந்தியுங்கள், நேரம் கிடைக்கும் பொழுது. பல வேலைகளில் இருப்போம், இருக்கின்ற இடத்திலே நாம் நன்மை செய்வோம். அவர்கிட்ட சொன்னேன் நான், எப்பா பக்கத்தில் இருக்கிற கோயிலில் நிறைய ஃபாதருங்க இருக்கிறாங்களே, யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் செய்யப்பா, என்னை ஏன்பா தொந்தரவு, நீங்கள் தான் வரணும். அந்த விசுவாசம், நம்பிக்கை. வாழ்க்கை குறுகியது, அன்பாய் வாழ விரைந்து முயற்சி செய். பல காரியங்களை நாம் உள்ளே இன்சர்ட், நம்முடைய பிஸி ஷெட்யூலில் இதையும் ஒரு சின்ன காரியமாக செய்யலாமே. கங்கையும் யமுனையும் கலப்பது போல அன்பையும் துறவையும் தன்னகத்தே இணைப்பவனே சான்றோன் ஆவான். கபீர். கங்கையும் யமுனையும் அது ரெண்டு பெரிய ஆறு, ரெண்டும் கலப்பது போல அன்பையும் துறவையும். அன்பு என்பது ஒரு பெரிய ஒரு கருத்து, துறவு, துறவு நிலை, உண்மையான துறவு நிலையா இருக்கணும், அழைப்புக்கேற்ற வாழ்வியா இருக்கணும். சும்மா பிழைப்புக்கு வந்ததெல்லாம் துறவு கிடையாது. முற்றிலும் ஆண்டவருக்கு அர்ப்பணமாவது தேவதாயை போல. அப்படி இணைப்பவர்கள் சான்றோன், இறைவனுக்கு ஏற்றவர்கள் ஆவார்கள். கபீர். ஒருவர் மற்றவருக்கு தம்மையே அன்பில் பலியாக்குவதுதான் நற்செய்தி தரும் அபிஷேகம். மறுபடியும் அபிஷேகம் என்றால் கடவுள் என்னை ஆசீர்வதிக்கின்றார், தலையில் எண்ணெய் ஊற்றி என்னை அபிஷேகம் செய்கின்றார் என்று சங்கீதம் 23 பாடுகிறோம். என் ஆண்டவர் எப்பொழுது பிறருக்கு என்னுடைய அன்பு போய் சேர வேண்டும். பல வகைகளிலே பசித்தவருக்கு உணவு, தவித்தவருக்கு தண்ணீர், சிறையில் இருப்பவர்களுக்கு நற்செய்தி, மருத்துவமனையில் இருப்பவர்களை சந்தித்தல், ஆறுதல் கூறுதல், தனிமையில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு. ஒரு தாத்தா போய் செல்போன் கடையில் போய் இது என்ன ரிப்பேரா என்னான்னு பாருப்பா அப்படின்னு. இல்லை தாத்தா நல்லா தானே இருக்குது, இப்போ ஏன்பா என் மாமன் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான், ஒருவேளை ஃபோன் வேலை செய்யலையோ என்னன்னு நினச்சேன். மகன் தகப்பனுக்கு ஃபோன் கூட செய்யறதுக்கு நேரம் இல்லை. ஒருவர் மற்றவருக்கு தம்மையே அன்பில் பலியாக்குவதுதான் நற்செய்தி தரும் அபிஷேகம்.
True love is unconditional, costly and sacrificial. It both embraces and lifts the burdens of others. உண்மையான அன்பு நிபந்தனையற்றது, விலைமிக்கது, தியாகம் நிறைந்தது, பிறரை அரவணைத்து அவர் துயர் போக்கும். அதுதான் உண்மையான அன்பு. நிபந்தனையோடு கண்டிஷன்ஸ் போடுவது அல்ல. ஆகவேதான் அன்கண்டிஷனல் லவ். திருமண ஓலை எழுதும் பொழுது அந்த வாழ்க்கை முழுவதும் ஒருவர் ஒருவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு 6 மாசம் பார்ப்பேன், ஒத்து வந்தா சரி, இல்லைன்னா நீ உன் வழியை பார்த்துக்க, நான் என் வழியை பார்த்துக்க என்ற கான்ட்ராக்ட் அல்ல, நிபந்தனையற்றது. எனக்கு ஒரு காரு, இத்தனை லட்ச சொத்து, இவ்வளோ கொடுத்தால்தான் திருமணம் என்று விலை பேசுவது அல்ல, தியாகம் நிறைந்தது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, போய் வாழ்வாங்க, ஏதாவது சண்டை சச்சரவு வந்துடும், திருப்பி வருவாங்க. வந்தோடனே என்ன தெரியுமா கேட்பாங்க, மாப்பிள்ளை கோவத்தில் அடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு கேரண்டி எழுதி கொடுக்க சொல்லுங்க, என் பிள்ளைய அனுப்புகிறேன் அப்படின்னு பெண் வீட்டார் சொல்லுவாங்க. ஏம்மா இப்படி கேரண்டி கேட்டால் நீ கல்யாணம் பண்ண? திருமணத்தின் போது நம்பிதானே கொடுத்த, நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. சரி, ஒருவேளை தவறு நடந்து விட்டது கோபத்தாலோ, கோபம் எப்போ நடந்திருக்கும் சண்டை, ரெண்டு பேரும் பேச வாய் கொழுப்பு, வாய் துடுக்கு, இவன் பேச அவன் பேச இவன் பேச, ஒருவேளை கை நீண்டிருக்கும். தியாகம் நிறைந்தது வாழ்க்கை. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, fill me with your love and mercy that I may always think, speak and treat others with fairness, kindness, patience and goodness. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்பினாலும் கருணையாலும் கனிவோடு என்னை நிரப்பியருளும். அதனால் என் சிந்தனை, சொல், செயலில் பிறரை நீதியோடும் கனிவோடும் பொறுமையோடும் நன்மையில் நடத்துவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
அமேன், அமேன்.
காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை. தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.